நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கும்போது கடவுளே நன்றின்னு கடவுளுக்கு ஒரு நன்றி மட்டுமே சொல்லிட்டு விட்டுருவோம். அதுவே துன்பமான ஒரு விஷயம் நடந்துச்சுனாக்கா, கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இந்த சூழ்நிலை அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலை நமக்கு மட்டுமே நடக்கிற மாதிரி, அந்த துன்பம் நமக்கு மட்டுமே நடக்கிற மாதிரி பேசுவோம். இன்பம் துன்பம் இது ரெண்டுமே கலந்தது தான் வாழ்க்கை. வெற்றி தோல்வி இது ரெண்டையுமே நம்ம அனுபவிச்சு தான் வாழணும். அதை நம்ம எப்படி எடுத்துக்கணுன்றதை தான் இந்த கதை விளக்கும். ஒரு வயதான ஏழை விவசாயி அவருடைய நிலத்துல பாடுபட்டு பல ஆண்டுகளா உழைக்கிறாரு. அந்த வயல்ல வர சொற்பமான காசை வச்சு தான் அவரோட குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவரு ரொம்பவே ஆசையா ஒரு குதிரையையும் வளர்த்துட்டு வராரு. திடீர்னு ஒரு நாள் அந்த குதிரை அவர்கிட்ட இருந்து காணாம போயிடுது. இதை கேள்விப்பட்ட அவருடைய அக்கம் பக்கத்து வீட்டு வாசிகள் அவர்கிட்ட வந்து துக்கம் விசாரிக்கும் வண்ணமா, என்ன இது இவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டமாய் போச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விவசாயி பேச்சளவில் ஆ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி வச்சிடுறாரு. ஒரு 2 நாள் கழிச்சு அந்த காணாம போன குதிரை அது கூடவே ஒரு 3 குதிரையை கூட்டிட்டு வருது. இதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்து வாசிகள் திரும்பவும் அவர்கிட்ட வந்து, நீ ரொம்பவே அதிர்ஷ்டசாலிப்பா, பாரு இப்போ உங்ககிட்ட 4 குதிரை ஆயிடுச்சின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியமா சொல்றாங்க. தனக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பெருசா எடுத்துக்காத அந்த விவசாயி ஆ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில திருப்பியும் அவங்களுக்கு பதில் சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. அன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்கு பிறகு புதுசா வந்த குதிரைகள்ல ஒன்றை எடுத்துட்டு விவசாயியோட மகன் சவாரி செய்ய கிளம்புறாரு. குதிரை காட்டு குதிரைன்றனாலையும் சவாரின்றதெல்லாம் அதுக்கு பழக்கம் இல்லாத விஷயன்றனாலையும் ரொம்பவே வேகமாக ஓடுது. விவசாயியின் மகன் குதிரையிலிருந்து தூக்கி எறியப்படுறாரு. விவசாயியின் மகன் கீழே விழுந்தனால அவருடைய கால்கள் உடைஞ்சிருது. அவருடைய கால்கள் குணமாகி அவர் நல்லா நடக்க 6 மாதங்களுக்கு மேலாகும்னு சொல்றாங்க. இதை தெரிஞ்சதும் அந்த விவசாயிட்ட போய், என்னப்பா இது, உனக்கு ஒரு நல்லது நடந்தா ஒரு கெட்டது நடக்குதே, உனக்கு போய் இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொல்லி ஆதங்கப்படுறாங்க. இதை பத்தி பெருசா கவலைப்படாத விவசாயியும் இருக்கலாம்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிடுறாரு. ஒரே வாரத்துக்குள்ள நாட்டில் போர் அறிவிக்கப்படுது. எல்லா வீட்லேயும் இருக்க இளைஞர்கள் கட்டாயமா போர்ல பங்கேற்கணும்னு கட்டளையும் பிறப்பிக்கப்படுது. ஊருக்குள்ள வர இராணுவ வீரர்கள் இளைஞர்கள் எல்லாத்தையும் கட்டாயத்தின் பேர்ல கூட்டிட்டு போறாங்க. விவசாயியின் மகன் கால் உடைஞ்ச காரணத்தால அவரை மட்டும் விட்டுட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த ஊர் மக்கள் விவசாயியோட அதிர்ஷ்டத்தை பார்த்து அவரை புகழ்றாங்க. இப்பவுமே அந்த விவசாயி இருக்கலாம்னு ஒரே ஒரு வார்த்தையில பதில் சொல்லிடுறாரு. அந்த விவசாயி எல்லா நேரங்களிலும் ஏன் ஒரே மாதிரியான சமநிலையில இருக்காரு? ஏன்னா அந்த விவசாயி வாழ்க்கையோட இயல்புகளை புரிஞ்சுக்கிட்டவர். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள்னு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் மறைமுகமாக நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
இன்பம் துன்பம் நல்லது கெட்டது நாணயத்தின் இரு பக்கங்கள் மாறி. கஷ்டமான சூழ்நிலைகளில் இது நிரந்தரமல்ல, நாளைக்குன்னு ஒரு நாள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை இன்பமாக இருக்கும். அதே மாதிரி சந்தோஷமான சூழ்நிலைகளில் தலகால் புரியாமல் ஆடக்கூடாது, நாளைக்கு எது வேணால் மாறலாம். இன்பம் துன்பம் இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இன்றைக்கி நமக்கு ஏற்படுற துன்பமான சூழ்நிலை நாளைக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துன்பத்தை தீர்க்கும்னா கண்டிப்பாக அந்த துன்பத்தை அனுபவிக்க தயாராக இருக்கணும். அதே போல் இன்றைக்கி ஏற்படுற மிகப்பெரிய இன்பம்ன்றது நாளைக்கு மிகப்பெரிய துன்பத்தில் கூட முடியலாம். அதனால் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். என் வாழ்க்கையில் வெறும் துன்பத்தை மட்டும்தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி யாராவது உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொலியை பகிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.